அதுபொழுது அதுவரையிலும் அமைதியாக இருந்து அதற்கு பிறகு நடைபெற உள்ளது. அதுபொழுது ஆன்மீக செல்வர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பெருவாரியாக கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து பிறவி பிணியை பேரருளுக்கு நீங்கள் பாத்திரமாட உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நமது நகரமன்ற தலைவர் இப்பொழுது திருத்தேர் வடம் பிடித்து இந்த திருத்தேர் வடம் பிடித்து யாருக்கும் யார் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இந்த நிகழ்வை நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. இறைவா போன் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல மறைக்காட்டுடைய மணாளனின் திருத்தேர் பவனி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. அதுபொழுது ஆன்மீக செல்வர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பெருவாரியாக கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்புமாக செய்து தர உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். வேண்டுவதை ஈந்து அருளும் வள்ளலாக இருந்து ஆட்சி புரியும் தியாகேச பெருமானுடைய நம்ம பார்வதி பதையே நாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, மாமறைக்காலா போற்றி போற்றி. அதை அந்த பிரசாதத்தினை பெற்று இப்பொழுது ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட எல்லாம் அல்ல மறைக்காட்டுரையும் மணாளனின்
அரங்கா அறங்காவல்துறை டிசி டிசி அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
அடுத்தபடியாக ஆர்டிஓ சார் ஆர்டிஓ சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தது டிஎஸ்சி சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தாசில்தார் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் ரெண்டு பேருக்கும் அண்ணா சதாசிவம், அண்ணா உதயன் முருகன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் சோழன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா பண்டார் சன்னதி இப்போது தேரோட்டி நாட்டாமை அவர்களுக்கு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தது டெலிபோன் ராஜேந்திரன் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தது என் விஜய் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மறைக்காடு இல்ல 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 இருங்க இருங்க. இப்போது தேரடி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. இப்போது தேரடி நாட்டாமை அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. அடுத்தது நித்யானந்த பிள்ளை அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. அடுத்தது ராஜேந்திரன் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. அடுத்தது சிம்பு அவர்களுக்கு பரிவட்டம் கட்டப்படுகிறது. வரம்பொழி தீர்த்து கொடுப்பார். கட்டுமான கட்டுமான கட்டுமான
ஹரஹர நம பார்வதி பதையே. மறைக்காட்டுரையும் மணாலா போற்றி, மாமறைக்காடா போற்றி போற்றி. தியாகேசா மறைக்காடா மறைக்காடா சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். இங்கே மணி ஆகணும் தெரியுமா? நம்ம தலைவர்னா எட்டரை மணிக்கு ஷார்ப் வருவார். இதெல்லாம் வராதுன்னு தெரியும், அதான் சொல்கிறேன். மேடம்
அம்மன் சப்பரத்திற்கு செல்லவும். அங்கே குருக்களையா யார் அங்கே அதற்குள்ளே குருக்கள் அங்கே செல்லவும். அவரவர்களும் தேர் தேர் கூட்டம் அதிகமாக இருப்பதனால் தங்களுடைய
அந்த வடத்துக்கு வடத்திலே தான் வடம் பிடிக்க வேண்டும், வடத்திலே தான் வடம் பிடிக்க வேண்டும். அதற்கு முன்னாலே யாரும் அனுமதிக்க வேண்டாம்.
அசம்பாவிதம் நடந்தால் பொறுப்பு ஆலய நிர்வாகத்திற்கும் நிச்சயமாக எந்த
பக்தர்களே, கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். பின்னாடி அம்மன் சப்புரம் வருது. மறைக்காத மறைக்காத. கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு. காவல்துறையோட முக்கிய அறிவிப்பு, அவங்க அவங்க போட்டுக்க நகைகளை பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கணும். மறைக்காத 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 நேரா போகணும். ரெண்டு உடம்பு நேரா போகணும். கீழே ரெண்டு உடம்பு நேரா போகணும். மறைக்காத.
நீர்மோர் கொடுத்தல், பானகம் கொடுத்தல் மற்றும் குளிர்பானங்கள் எல்லாம் கொடுக்க ஆங்காங்கே பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றார்கள். அந்த இடத்தை குறிப்பறிவித்து சொன்னால் அடியேன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு அந்த சேவையை செய்வதற்கு பாக்கியம் அளிக்கப்படும். ஆகவே வந்திருக்கிற அடியார்கள் சேவை செய்யக்கூடிய அற்புத நிகழ்ச்சி. அடியார்கள் அடியார்களுடைய உள்ளத்திலே இறைவன் குடிகொண்டு.